சித்தி அதுக்குள்ளே படுத்துட்டீங்க, சாப்பிட்ட உடனே படுக்கக்கூடாது, அப்புறமா படுத்துக்கலாம், எழுந்துருங்க. இல்லை ஹேமா, ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணிட்டு வந்ததுனால டயர்டாக இருக்குது, கொஞ்ச நேரம் கழித்து எழுந்திருக்கிறேனே. சித்தி எதையாவது விளாட்லாம்ல, இல்லை கதையாச்சும் சொல்லுங்களேன். நாளைக்கு சொல்கிறேன் ஹேமா, சித்திக்கு டயர்டாக இருக்குது, நாளைக்கு சொல்கிறேன் சரியா? கொஞ்ச நேரம் விளாடிட்டு படுங்களேன் சித்தி, இல்லைன்னா ஏதாவது கதையாச்சும் சொல்லுங்க படுத்துக்கிட்டே. ஆமாம் சித்தி, கதையாச்சும் சொல்லுங்க, நீங்கள் கதை சொல்லி ரொம்ப நாள் ஆகுது. சரிடா சூர்யா, கதை சொல்கிறேன். சரி படுங்க, படுத்துக்கிட்டே கதை சொல்கிறேன் கேளுங்க. சரிங்க சித்தி. ஏய், நான் தான் சித்தி பக்கத்தில் படுப்பேன், நீ இந்தாண்ட வந்த படு. இல்லை இல்லை, நான் தான் சித்தி பக்கத்தில் படுப்பேன், நீ அங்கேயே படுத்துக்கோ. ஹேமா, சூர்யா ஏன் சண்டை போட்டுக்கிறீங்க? சரி நவுருங்க, நான் நடுவில் படுத்துக்கிறேன். சூர்யா நீ அந்தாண்ட படு, ஹேமா நீ இந்தாண்ட படுத்துக்கோ, சித்தி நடுவில் படுத்துக்கிறேன். சரிங்க சித்தி. இப்போ ஓகேவா? ஓகே சித்தி. சரி, கதை சொல்கிறேன்னு சொல்கிறீங்களே, சொல்லுங்கள். ஒரு பெரிய காடு இருந்ததாம். அந்த காட்டுக்குள்ளே யானை, சிங்கம், புலி, கரடி, மான், குரங்கு, இன்னும் நிறைய விலங்குகள்லாம் இருந்ததாம், பறவைகளாக இருந்ததாம். அந்த காட்டுக்கு சிங்கராஜாவான சிங்கம் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு விலங்கை அடித்து அடித்து சாப்பிட்டுக்கிட்டே இருந்ததாம். அப்படி சாப்பிட முடியலனாலும் தேடி போய் வேட்டையாடி சாப்பிட்டுடுமாம். அப்புறம் ஒரு நாள் இன்னைக்கு யார் சிங்கத்துக்கு இரையா போகிறதுன்னு பேசிக்கிட்டு இருந்தாங்களாம். பேசிக்கிட்டு இருக்கக்குள்ள மானுன்னு சொல்லிச்சான், நரியை போக சொல்லிச்சான். நரி என்ன சொல்லிச்சான், இன்னைக்கு நீ போ, நாளைக்கு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுச்சான். அப்புறம் மான் அழுதுகிட்டே பா போயிடுதாம். அந்த மானையும் அடித்து சாப்பிட்டுடுச்சான். அச்சச்சோ பாவம் சித்தி அந்த மான். ஆமாம் ஹேமா, இந்த காட்டு ராஜா சிங்கம் அப்படி தான் அடித்து சாப்பிட்டுக்கிட்டே வந்ததாம். மறுநாள் நரி என்ன பண்ணுச்சான், எப்படியும் இன்னைக்கு நம்மளை சாப்பிட்டுடும், இன்னைக்கு தான் நம்மளுடைய கடைசி நாள் அப்படின்னு நினச்சிட்டு அதுவும் அழுவ ஆரம்பிச்சிருச்சான். அந்த நரி என்ன பண்ணுச்சான், அழுதுகிட்டே ஆனால் யோசிக்க ஆரம்பிச்சுதாம், எப்படியாவது அந்த சிங்கத்துக்கிட்ட இருந்து நாம் தப்பிச்சு ஆகணும், இல்லைன்னா நம்மளையும் அடித்து சாப்பிட்டுடும்.
மறுநாள் யோசிச்சுக்கிட்டே சிங்கத்துக்கிட்ட போய், சிங்கராஜா சிங்கராஜா, உங்களை மாதிரியே இந்த காட்டுக்குள்ளே ஒரு ராஜா இருக்கிறாரு. அப்படியா, என்ன மாதிரி எந்த ராஜா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கே இருக்காங்க அப்படின்னு அந்த சிங்கம் கேட்க ஆரம்பிச்சுதாம். வாங்க காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தூரம் நடந்து கூட்டிக்கிட்டே போச்சாம். ரொம்ப தூரம் நடந்துக்கிட்டே இருக்கிறோமே, எங்கே தான் இருக்கிறாரு அந்த ராஜா அப்படின்னு சிங்கம் கேட்க ஆரம்பிச்சுதாம். அதுக்கு அந்த குரங்கு சொல்லிச்சாம், இன்னும் கொஞ்சம் தூரம் தான் ராஜா, வாங்க ராஜா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருந்ததாம். பார்த்துக்கிட்டே போகக்குள்ள அங்கே ஒரு கிணறு இருந்ததாம். அந்த கிணத்துக்கிட்ட போய் நிற்க ஆரம்பிச்சுதாம். ராஜா ராஜா இங்கே தான் இருக்கிறாங்க அந்த ராஜா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிச்சுதாம். இங்கேயா, எங்கே இருக்கிறாங்க அப்படின்னு அந்த சிங்கம் கேட்டுதாம். இங்கே தான் ராஜா இருக்கிறாங்க, எட்டி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு குரங்கு சொல்லிச்சாம். இங்கேயா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிங்கம் எட்டி பார்க்க ஆரம்பிச்சுதாம். எட்டி பார்த்ததும் தண்ணிக்குள்ளே ஒரு சிங்கம் தெரிஞ்சுதாம். அது எப்படி சித்தி தண்ணிக்குள்ளே இன்னொரு சிங்கம்? அதோட நிழல் தான் தெரிஞ்சுதான் ஏமா. அதை பார்த்ததும் அந்த சிங்கம் ஏமாந்து போய் இன்னொருத்தவங்க தான் இருக்கிறாங்க போலன்னு சொல்லிட்டு ஆ ஊன்னு கத்த ஆரம்பிச்சுதாம். உருமுனதும் அதுவும் அதே மாதிரி உரும்ப ஆரம்பிச்சுதாம். ஆஹா, நம்மள மாதிரியே இன்னொருத்தவங்க தான் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த சிங்கம் தண்ணிக்குள்ளே வேகமாக பாஞ்சுதாம். பாஞ்சதும் அங்கே யாருமே இல்லையாம். அச்சச்சோ, அப்புறம் என்னாச்சு சித்தி? சூர்யா, அந்த சிங்கம் ஏமாந்து தண்ணிக்குள்ளே குதிச்சிருதுடா. குரங்கு அந்த சிங்கத்தை ஏமாத்திடுச்சு.